திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வைகல்நாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி அறுபத்தி எட்டாவது திருப்பதிகம் திரு வைகல் மாடக்கோவில். திருமுறை மூன்று பதினெட்டாவது திருப்பதிகம். அருமையான சுயம்பு மூர்த்தி, நல்ல ஒரு ஒன்னே முக்கால் அடி உயரம், ஒரு ரெண்டு அடி உயரத்துல நல்லா முழு முழு ரொம்ப அழகா இருப்பா சுவாமியுடைய திருமேனி. ஊர் வந்து வைகல்ங்கிறது ஊர், மாடக்கோவிலுங்கிறது அந்த கோவிலுடைய உயரமா, அதாவது கோச்சங்க நாயனார் எப்போதும் கட்டுவார் இல்லையா மாடக்கோவில், நல்லா உயர்ந்த நிலையில படிக்கட்டு வழியா ஏறி போய் கோயிலுக்குள்ள போற மாதிரி அந்த மாதிரி உயர்ந்த மாடக்கோவில் அமைத்திருக்கக்கூடிய கோச்சங்க நாயனார் கட்டின கோவில் இது. இந்த ஊர்ல மூன்று கோவில் இருக்கு. அதுல மேற்கு திசையில் இருக்கக்கூடிய இந்த கோவில் தான் பாடல் பெற்ற திருத்தலம். அதுல இந்த பதியந்தோறும் இந்த மேற்கு திசையில இருக்கக்கூடிய கோவில் இதுங்கிறத ரொம்ப தெளிவா சுட்டி காட்டியிருக்காங்க சம்பந்த பெருமான். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி திருச்சிற்றம்பலம். கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் அந்த சாலை வழியாடி போனோம்னா இந்த பழியஞ்சிய நல்லூர்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊர்ல ஒரு இரண்டு கிலோமீட்டர்ல இந்த பதி இருக்கு திருச்சிற்றம்பலம். துளமதி உடை மறி தோன்று கையினர், மறினா குட்டி, நல்ல துள்ளக்கூடிய அந்த அறிவுடைய மான் குட்டியை கையில வைத்திருக்கக்கூடிய பெருமான். இளமதி அணி சடை, நல்ல இளம் பிறையை அணிந்த சடை உடையவர். எந்த யாரிடம், என் தந்தையிடம். உளம் மதி உடையவர், உளமதினா சிவஞானம் பெற்றவர்கள். வைகல் ஓங்கிய வளமதி தடவிய மாடக்கோவிலே, நல்ல சிவயோகிகள் வாழக்கூடிய அந்த வைகலிலே அந்த உயர்ந்த அந்த கோபுரத்து மேல மதி நிலவு வந்து அப்படியே தடவிட்டு போகும். அப்படிப்பட்ட உயர்ந்த மாடக்கோவிலாகும் இது. மெய்யகம் மிளிரும் வெண்ணூலர், திருமேனியில அப்படியே அந்த நூல் முப்புரி நூல் அப்படியே மினுங்குமா, விடவிடேர்னு திரு அந்த நூல் போட்டிருப்பாரு. வேதியர், வேதாந்தன், வேத மொழியர். மைய கண் மலை மகளோடும் வைகும் இடம், நல்ல மைதீட்டிய மலையான் மகள், இமவான் மகள் பர்வத வர்த்தினி உமை, அவர்களோடு இரு அவரோடு இருக்கக்கூடிய ஊர் இது. வையகம் மகிழ்தர வைகல், இந்த வையகமெல்லாம் மகிழும்படியான இந்த வைகல் மேல் திசையிலே செய்ய கண் வளவன் முன் செய்த கோவிலே, இந்த மக்களுக்காக தான் செய்தார் கோச்சங்க நாயனார். செய் கண்ணுனா சிவந்த கண்ணுடையவர் கோச்சங்க நாயனார். அது எப்படி சிவந்த கண்ணாகி போச்சு?
அந்த அவங்களுடைய தாயாரு கமலாவதி என்ன பண்றாங்க, குழந்தை வந்து ஒன்று ஒரு ஒன்றரை நாளைக்கு கழித்து பிறந்தா ஒரு பெரிய சக்கரவர்த்தி ஆவான்னு சொன்னோடனே அப்படியே தன் தலைகீழ தொங்க விட சொல்றாங்க. அப்படி தலைகீழ தொங்க விட்டு அந்த ஒரு நாளையை முடிந்து நல்ல நேரம் வரும்போது திரும்பவும் அம்மா வந்து பிரசவிக்கும் போது அந்த நேரம் கழித்து பிறந்தனால அந்த கண்கள் ரெண்டும் சிவந்து போச்சு அந்த குழந்தைக்கு. அப்பதான் என் கோச்சங்கனோ அப்படின்னு கோச்சங்கனா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அந்த அம்மா இறந்துட்டு. ஆனா இது சுபேதனும் அவருடைய தந்தையாரும் அந்த சோழனும் நல்லா மறு கல்யாணம்லாம் பண்ணாம ரொம்ப இவரை நல்லா வளர்த்து நல்லா பெரிய முடிச்சு விட்டி வச்சுட்டு அவர் காட்டுக்கு போய் முக்தி அடைகிறார். கோச்சங்க நாயனாரும் எழுபது மாடக்கோவில் அமைத்து ரொம்ப சிறப்பாக திருக்கோவில் அமைச்சு தில்லைவாழ் அந்தணருக்கெல்லாம் வீடெல்லாம் கட்டி கொடுத்து நிறைய திருப்பணி செய்து இறைவன் திருவடியை அடைகிறார். அதான் செய்ய கண் வளவன் சோழன் செய்த முன் செய்த ரொம்ப நாள் இரண்டாம் நூற்றாண்டு இல்லையா, ஞானசம்பந்தருக்கெல்லாம் முன்னே கோச்சங்க நாயனார். கனி அணி மலர் கொடு காலையும் மாலையும் நல்ல வேங்கை மலர் அழகிய மலர்களை கொண்டு காலையும் மாலையும் பணி அணிபவர்க்கு அருள் செய்த பான்மையார் திருப்பணி செய்யக்கூடிய அந்த பூ பூத்திருப்பணி செய்யக்கூடியவருக்கு அருளக்கூடிய தன்மையுடையவர். தனி அணி உமையோடு தாமும் தங்குமிடம் நல்ல குளிர்ந்த அருள், அந்த அம்மா கருணையே வடிவானவர். அப்படிப்பட்ட உமையோடு தாமுமாக இருந்து மணி அணி கிளர் வைகல் மாடக்கோவிலே நல்ல நவமணிகளால் அலங்கரிக்கப்பட்ட இத்திருக்கோவில் தான் மாடக்கோவில் வைகல். கொம்பியல் கோதை முன் அஞ்ச, இந்த பூ கொம்பு போன்ற மென்மையான உமை அஞ்சும்படியாக குஞ்சர தும்பி, குஞ்சரம்னாலும் தும்பினாலும் ஆணையின் ஒரே பொருள் தான் குடிக்கும், ஆணையினுடைய அது உரி செய்த துங்கர் தங்குமிடம், துங்கர்னா மேலாக்கு மேலானவர், அவர் தங்கக்கூடிய வசிக்கும் இடம் தான் அந்த கோவில். வம்பியல் சோலை சூழ் வைகல் மேல் திசை குறிக்கிறார் பாருங்க, மேற்கு திசைக்கு இந்த மேல் திசையில வம்பியல்னா எப்போதும் அந்த வண்டினங்கள் எல்லாம் ஒரே ரீங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கும். வம்பரா வரி வண்டு மனநார மலரும் மது மலர் நற்கொன்றையான் அடிகளார் பேனா. சிவபெருமான் திருவடி தவிர வேற யாரையும் கும்பிட மாட்டார். யாரு? எம்பிரான் சம்பந்தர் அடியார்க்கும் அடியே. அது மாதிரி வம்பியல் சோலை சூழ் வைகல் மேல் திசை செம்பியன் கோச்செங்கணான் செய் கோவிலேப்பா. இந்த இடத்துல அப்படியே பேரையே டக்குன்னு போட்டார். இப்படிப்பட்ட சோழன் வளவன் கோச்சங்க நாயனார் செய்த கோவில்.
விடம் அடை மிடற்றினர் இந்த நஞ்சுண்ட கண்டன், வேத நாவினர் வேதமொழியர், மட மொழி மலை மகளொடும் வைகுமிடம், அந்த வைகிடம் வைகுமிடம், அதனை இனிய மெல்லிய அழகான மொழியை பேசக்கூடிய உமை, மட அணம் நல்ல இளம் அன்னங்கள், நடை பயில வைகல் மாநகர் குடதிசை நிலவிய மாடக்கோவிலே. குடதிசைனா மேற்கு திசை. அது என்ன குடதிசைன்னு போட்டாரு சம்பந்த பெருமான்னா, நம்ம பார்த்தீங்கன்னா தில்லைக்கு வந்து மேற்கு திசையிலிருந்து தான் அப்பர் பெருமான் நுழையிறார். அதுக்கு என்னன்னா குடதிசையின் வாயின்னு போட்டிருப்பாங்க. அது என்ன, குடகுவிலிருந்து காவிரி வருகிறது அல்லவா, ஆக குடகு மலை இங்கு மேற்கி இருக்கிறது, ஆக குடகு திசை குடதிசை என்றார். குடதான் மேற்குன்னு வந்தது. அதான் குடதிசை நிலவிய மாடக்கோவிலே. நிறை புனல் பிறையோடு நிலவு நீள் சடை, கங்கையும் பிறையும் வைத்திருக்கக்கூடிய திருச்சடை. இறைவர் உறைவு இடம் இலங்கு மூ எரி, அது என்ன அப்படிப்பட்ட பெருமான் உரையக்கூடியவர். இங்க எப்படிப்பட்டவங்க வாழ்றாங்கன்னா முத்தி ஓம்புவர். இந்த தாரகாபத்தியம் அதெல்லாம் சொல்லுவாங்க. அதாவது பித்திருக்களுக்கு வழிபாடு, தேவர்களுக்கு வழிபாடு, இறை வழிபாடு, இந்த மாதிரி முத்தி ஓம்புவர் அப்படிங்கிற பொருள். இன்னொரு பொருள் இருக்கு. என்னன்னா தீபம், ரெண்டாவது வேள்வி, மூன்றாவது உணவுக்கு எப்போதும் அன்னம்பாலிப்பு பண்ணிக்கிட்டே அந்த அடுப்பு, அதுவும் முத்தி ஓம்புவர்ன்றது சொல்லலாம். ஆனால் பெரும்பாலும் முத்தி ஓம்புதலுக்கு நமக்கெல்லாம் பெரியவங்க இந்த தாரகாபத்தியம் அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மூ தேவர்களுக்கும் பித்திருக்களுக்கும் இறைவனுக்கும் செய்யக்கூடிய மூன்று வேள்வி செய்யக்கூடிய மறையோடு வளர்வு செய்வானார். அப்படிப்பட்ட நல்ல அந்தணர்கள் வாழக்கூடிய இந்த ஊரு. வைகலில் திரை உடை நிறை செல்வன் செய்த கோவிலே. நல்லா திரைனா வரிய வாங்கி நிறைந்த செல்வம் பெற்று ஆட்சி செய்த கோச்செங்கண்ணார் செய்த கோவில். எரிசரம் வரிசிலை வளைய ஏவி முன் திரிபுரம் எரி செய்த செல்வர். மேருமலையை வளைத்தார். அனல் அந்த கனல் அணை கணையை வைத்தார். அனல் கணையை வைத்து முப்புறத்தை எரித்த செல்வன். அப்படிப்பட்ட பெருமான் சேர்வுமிடம் வரி வளையவர் பயில் வைகல் மேல் திசை. நல்லா வரி வளையால் அந்த வரியாக அழகான வளையல் அணிந்த பெண்கள் எல்லாம் வந்து இறைவனை வழிபடக்கூடிய வைகல் மேற் மேல் திசையிலே இருக்கக்கூடிய இந்த கோவிலிலே வருமுகில் அணவிய மாடக்கோவிலே. அந்த மேகங்கள்லாம் தட்டுமா, அப்படிப்பட்ட உயர்ந்த இந்த மாடக்கோவில். மலை என இருபது தோளினன் யாரு? ராவணன். இப்ப மலை போல இருபது தோல் உடையவர். அப்படிப்பட்ட வலிமை, வலி தொலைவு செய்து வலியை நீக்கி வலிமை நீக்கி அருள் செய்த சோதியாரிடம், சோதியுட்சோதி பெருமான் மலர் மலி பொழிலணி வைகல் வாழ்வார்கள். அது என்னன்னா மலர் மலி பொழில், மலர்கள் அப்படியே கொட்டி கிடக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த அழகான இந்த வைகலிலே வாழக்கூடிய அன்பர்களே வலம் வரும். அப்படிப்பட்ட இப்ப பாரு சுவாமி வலம் வரக்கூடிய மலை அன மாட கோவில். அந்த கோவில் பார்த்தால மலை போல இருக்கான், அவ்வளவு உயர்ந்த கோவில். மாலவன் மலரவன் நேடி மால் கொல, அப்படியே ரெண்டு பேரும் மாலவன்னா திருமாலு, மலரவன் பிரம்மா, ரெண்டு பேரும் தேடி மால் கொலைனா மயக்கம் வந்துருச்சு அப்படியே. அது என்ன மயக்கம்னா உலகியல் மயக்கம். நான் காண்பேன், நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, ஆனால் சுவாமி தான் பெரியவர், அது தெரியும். மால் எரி ஆகிய வரதர் வைகுமிடம், நெருப்பு மலை ஆயிட்டார், அப்படியே அண்ணாமலை ஆயிட்டார் சிவபெருமான். அப்பதான் வரதன் வைகும்னா வரதன் நாமம் நமச்சிவாயவே. வரங்களை வாரி வாரி போலாசங்கர் கேட்காம கொடுக்குறார். மாலை கொடு அணி மறைய மறைவானவர் வைகலில் மாலன மணி அணி மாடக் கோவிலே. ரொம்ப அப்படியே வழிபடுறதுக்கு மாலை கொண்டு பெருமானே அப்படின்னு வழிபடக்கூடிய அந்த மறைவானர், அந்த வழிபடக்கூடிய அந்தணர்களுக்கு வைகலில், இந்த வைகல் பெருக்கோ பெருமான் கோயிலில் மாலன மணி அணி மாடக்கோவிலே, அப்படிப்பட்ட மேகங்கள், அப்படி அந்த மேகம் போன்ற கலருடைய நீல மணிகள் எல்லாம் அழகாக அலங்கரிக்கக்கூடிய இந்த மாடக்கோவில். கடு உடைவாயினர், கடுக்கா வச்சுக்கிட்டே இருப்பாங்க எப்பயும். இந்த கடுக்கா வந்து அந்த பால் உணர்வு வராமல் தடுக்கக்கூடிய ஒன்று. அதனாலதான் இந்த கடுக்காவே அவங்க ரொம்ப இதுவாக, ஏன்னா அவங்களால உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியல, அதுக்கு சில மருந்துகள் எல்லாம் சாக்க சேர்க்கிறாங்க. அப்ப இறை வழிபாடு முழுமையா இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த மருந்து தேவையில்லை. அப்ப இவங்களுக்கிட்ட அந்த இறைநிலைங்கிற உணர்வு இல்லை. கடு உடை வாயினர், கஞ்சி வாயினர். ஒருத்தர் கஞ்சி குடிப்பாரு, ஒருத்தர் கடுக்கா வச்சிருப்பாரு. பிடகு உரை பேணிலார். பிடகம்ங்கிறது அந்த பௌத்த அந்த நூல், சமணருடைய நூல் தான் பிடகம். அந்த நூலெல்லாம் கொஞ்சம் கூட அக்கறை பண்ண மாட்டார், சட்டை பண்ண மாட்டார். யாரு? அந்த மக்கள். பேணு கோவிலாம், அப்படிப்பட்ட அடியார்கள் வாழக்கூடிய இந்த கோவில். மடம் உடையவர் பயில் வைகல் மாநகர், அப்படிப்பட்ட அழகுரைந்த மாடம் கொண்ட இந்த கோவில். வடமலையணைய நல் மாடக் கோவிலே. வடமலைனா வடக்கே இருக்கக்கூடிய கைலாயம் போல, கைலாயம் போன்ற இந்த உயர்ந்த மலை, மலை போன்ற இந்த கோவில் மாடக்கோவில்.
மை மைந்த நதியிடம், மைந்தன்னா இளைஞன், இளைஞன் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய இடம் சிவபெருமான். வைகல் மாட கோவிலை கோவிலை இந்த கோவில் மேல சந்தமர் பொழிலணி சண்பை ஞான சம்பந்தன தமிழ், நல்ல சந்தன மரங்கள் இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த சண்பைனா சீர்காழி பனிரெண்டு பேரிலே ஒன்று. அதில் இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன் தமிழ் கெழு பாடல் பத்திவை, நல்ல அற்புதமான தமிழிலே எழுந்த இப்பாடல் பத்தை சிந்தை செய்பவர். இந்த பதிகத்துல முக்கியமாக கவனிக்கணும். மற்ற பாடலாம் பாடுறவர்னாரு, இதை சிந்திக்கணும். சிந்தை செய்பவர் சிவலோகம் சேர்வரே. உயர்ந்த பாட்டு. இந்த பதிகத்தை நல்லா சிந்தனை பண்ணுங்க, நல்லா ஒரு வரிக்கு வரி நல்லா பாடுங்க, அது மனசுல பதிய வைங்க, பொருள் உணர்ந்து பாடுங்கன்னு சொல்றாரு. அவ்வாறு இது எண்ணுனீங்கன்னா சிவலோகம் சேர்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறார். சிவாய நம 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 சிவாய நம.